அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஹாப்பி கிளப் அப்படின்ற பிசினஸ் கான்செப்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம திருப்பூர் கம்பெனி தான். திருப்பூரில் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க நம்ம நண்பர்கள். எல்லாமே வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி கரெக்டாக ஜெயினாக பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு தான் இந்த பிசினஸ் கான்செப்டை நாங்கள் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய பிளான்ஸ் பற்றி பார்க்கலாம். அப்புறம் எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சுட்டு பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விதமான பேக்கேஜ் இருக்குது. ஒன் லேக் பேக்கேஜ் இருக்குது. அதை நான் போடல, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம போட வேணாம்னு சொல்லி பார்த்தோம். ஒன் லேக் பேக்கேஜ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் இடம் பத்தலை, அது மெயினாக அதான் ரீசனு. ஒன் லேக் பேக்கேஜ் பெரிய பேக்கேஜ், அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அது பெரிய பெரிய ஆட்கள்லாம் போட்டுக்கிட்டோம். ஸோ நம்ம டீமில் வரவங்களாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேக்கேஜ், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோட நம்ம சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, பேக்கேஜஸ் வந்து பாருங்கள். ஆயிரம் ரூபா பேக்கேஜ். இதுக்கு முன்னாடி ஆயிரம் ரூபா பேக்கேஜ் இல்லை இந்த கம்பெனியில். ஐயாயிரம் தான் மினிமம். ஆயிரம் ரூபா பேக்கேஜ் வந்து கேட்டு வாங்கியிருக்காங்க நிறைய பேர். அப்போ தான் நிறைய மக்கள் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நல்ல விஷயம் தான். ஆயிரம் ரூபா பேக்கேஜில் டெய்லி பதினஞ்சு ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை நாளைக்கு கிடைக்கும்? நூற்றி முப்பத்தி நாலு நாள் வேலிடிட்டி, ஒர்க்கிங் டேஸ். அதாவது நூற்றி முப்பத்தி நாலு ஒர்க்கிங் டேஸ்க்கு வந்து நமக்கு கிடைக்கும். சனி ஞாயிறு வேணா லீவுங்க. ஓகேவா? சனி சனி ஞாயிறு லீவு, அந்த நாளில் கணக்கு சேர்த்த மாட்டாங்க. உங்களுக்கு ஒர்க்கிங் டேஸ் நூற்றி முப்பத்தி நாலு நாளைக்கு உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். அதே மாதிரி ஐயாயிரம் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். பத்தாயிரம் பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா டெய்லி கிடைக்கும். இருபத்தஞ்சாயிரம் ரூபா பேக்கேஜில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். திங்கள் டு வெள்ளி வரைக்கும் கிடைக்குங்க. ஓகேங்களா? வார வாரம் வந்து நீங்கள் புதன்கிழமைனா விட்ரா பண்ணிக்கலாம். செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம். எந்த வித ரெஃபரும் பண்ண கட்டாயம் கிடையாது. ஸோ ரெஃபர் பண்ணால் அதிகமாக இன்கம் சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதாவது ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா டபுளாக வரும். ஸோ நூற்றி முப்பத்தி நாலு நாளைக்கு டபுளாக ஏர்ன் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ டபுளாக ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண நம்ம வந்து வெயிட் அப் வந்து பண்ணணும். சரிங்களா? ஆனால் வந்து நீங்கள் டீம் கொடுத்தீங்க அப்படின்னா டீம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் அதிகமாக சம்பாதிப்பாங்க. அதிகமாக சம்பாதிச்சாலுமே நீங்கள் த்ரீ மூணு மடங்கு சம்பாதிச்சிக்கலாம். மூணு மடங்கு சம்பாதிச்சா நீங்கள் வந்து ஒன் ஒரு மடங்கு வந்து மறுபடியும் வெயிட் அப் பண்ணணும். அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ நல்ல விஷயம் தான். கம்பெனிக்கும் வந்து ஜெயினா வந்து ரன் பண்ணுற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? அதாவது நீங்கள் எந்த ஒரு ரெஃபரும் பண்ணல, நீங்கள் செல்ஃபாகவே சம்பாதிக்கிறீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு நாளைக்கு நீங்கள் டபுளாக ஏர்ன் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து வெயிட் அப் பண்ணி நீங்கள் மறுபடியும் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குது. அது மூலியமாக அதிகமாக வருமானம் கிடைக்கும். அதன் மூலியமாக மூணு மடங்கு, இப்போ ஆயிரம் ரூபா போட்டு நீங்கள் மூணு மடங்கு சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் அப் பண்ணணும். அந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து டேரக்ட் ரெஃபர் பண்ணால் எவ்வளோ இன்கம் கிடைக்கும்? அதாவது டேரக்ட் ரெஃபர் பண்ணால் ஒன் டைம் இன்கம் இருக்குது. இதில் ஒன் டைம் மட்டும் நீங்கள் ஆயிரம் பேக்கேஜில் ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். அதே மாதிரி ஐயாயிரம் பிளானில் ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். பத்தாயிரம் பிளானில் ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா ஐ ஐநூறுரூவா ஒன் டைம் கிடைக்கும். இருபத்தஞ்சாயிரம் பிளானில் ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். இது ஒன் லேக் பிளானும் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். சரிங்களா? ஒன் டைம் டேரக்ட் ரெஃபர் காமிச்சுன்னா ஆயிரத்தி அப்படியே வந்து பார்த்து இது கூட்டி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குது. ஸோ டெய்லி வந்து ஃபிஃப்டி டேஸ்க்கு வந்து நமக்கு கிடைக்கும். டுவெண்ட்டி லெவல்ன்றது ஐம்பது நாட்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? அதாவது ஒரு பர்சன் ஜாயின் பண்ணுறா அப்படின்னா ஒரு லெவல் இன்கம் வந்து அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ, ஸோ பதினஞ்சு ரூபாலேருந்து முப்பது பர்சன்ட் வந்து கணக்கு ஒதுக்கியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு ருபீஸ்லேயே கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க.
ஓகேங்க, டுவெண்ட்டி லெவலுக்கு வந்து இன்கம் இருக்குது இதில். அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு ருப்பீஸ்லேயே கணக்கு பண்ணி போட்டிருக்கேன். அதாவது கம்பெனியோட சார்ட்டில் பர்சன்டேஜ் கணக்கில் போட்டிருப்பாங்க. ஓகேவா? நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் லெவலில் ஒரு நபர் வந்தால் ஃபஸ்ட் லெவல் எல்லாமே நமக்கு டேவட் ரெஃபலுங்க. டேவட் ரெஃபலாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டைம் இதுவும் கிடைக்கும். உங்களுக்கு டெய்லி வந்து நாலு ரூபா ஐம்பது காசு வந்து கிடைக்கும். சரிங்களா? அதான் லெவல் ஒன். ஸோ அதே மாதிரி லெவல் டூவில் மூணு ரூபா. லெவல் டூன்றது தெரியும்னு நினைக்கிறேன். டேவட் ரெஃபல் எல்லாமே ஒவ்வொரு ரெஃபல் கொடுத்தாங்கன்னா அவங்க லெவல் டூவில் வருவாங்க, மூணு ரூபா கிடைக்கும். அதுவும் டெய்லி கிடைக்கும், ஐம்பது நாட்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி லெவல் ஃபோர் லெவல் ஃபைவ்னு சொல்லி எவ்வளோ போட்டிருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டில் பார்த்துக்கோங்க, அதிகமாகவே வந்து கிடைக்குது. அதே மாதிரி ஐயாயிரம் பிளானில் பார்த்துக்கோங்க. சரியா? லெவல் ஒன்றில் ஒன் டைமும் இரநூத்தம்பது ரூபா கிடைக்குது. இங்கேயும் பாருங்கள், எழுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கிடைக்குது. சரிங்களா? ஸோ லெவல் டூவில் பாஞ்சு ரூபா. ஸோ நிறையவே லெவல் இன்கம் போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி லெவல் இன்கம் அட்டகாசமான இன்கம். இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சார்ட் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே ஜென்ரேட் ஆகும். இந்த இமேஜ் வேணும்னா என்னோட டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் மறக்காமல் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த இமேஜை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் கிடையாது. எப்போ விட்ரா பண்ணிக்கலாம்னா வார வாரம் புதன்கிழமைனா விட்ரா பண்ணிக்கலாம். முந்நூறுரூவா மினிமம் விட்ரா வந்து முந்நூறுவாங்க. எல்லா கம்பெனி இப்போ முந்நூறுரூவா தான். முந்நூறுரூவா மினிமம் விட்ரா நீங்கள் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணா பண்ணிக்கலாம். ஆனால் மினிமம் முந்நூறுரூவா கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ண முடியாது, அடுத்த வாரம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. வார வாரம் புதன்கிழமைனா விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஃபுல் டே ஓப்பனாக தான் இருக்கும். நீங்கள் வந்து விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த சனிக்கிழமைக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வந்துடும். பத்து பர்சன்ட் பிடிச்சது போக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வரும். சரிங்களா? அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல விஷயம். பத்து பர்சன்ட் தான் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இந்த கம்பெனியில். இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் கொடுத்துருக்கோம், Login link கொடுத்துருக்கோம், பிளான் டேட்டில் டைப் பண்ணி போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஒன் லேக் பிளானும் இருக்குது. அந்த பிளானையும் நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நான் டைப் பண்ணி போட்டிருப்பேன். கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை பார்த்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு மறக்காமல் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. சரியா? ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் நாங்கள் சேவ் பண்ணி வச்சு உங்கள் உங்களுக்கு கைட் கைட் பண்ண முடியும். சரிங்களா? ஓகேங்க. ஸோ இப்போது நம்ம எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டுருந்தோம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம டெலிகிராம் சேனலில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த இமேஜ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் மொபைல் நம்பர் கூட மாற்றி நீங்கள் உங்கள் ப்ரொமோஷனாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் தான் நீங்கள் இதெல்லாம் காப்பி பண்ணி எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, நம்ம டெலிகிராம் சேனலே வந்து டைப் பண்ணி போட்டிருப்போம். ஸோ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அடுத்து வந்து Login link கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுப்பாங்க இல்லையா, அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கணும். ஸோ லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி பிளான் ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு இது ரெண்டு சாப்டர் பார்த்துருவோம். ஸோ பிளான் டீட்டெயில் பாருங்க, இதெல்லாம் டைப் பண்ணி போட்டிருப்பேன் ஆயிரம் பிளானில். இது இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஒன் லேக் பிளான்லையும் பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறுரூவா டெய்லி இன்கம் கிடைக்கும். சரிங்களா? இந்த பேக்கேஜ் போடுறவங்களும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கம்பெனி வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் போடுங்க. திருப்பூர் ஆஃபீஸ் இருக்குது, அதை பற்றி நான் வந்து அட்ரஸ் கிடச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுலேயும் வந்து அது தனியாக கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இது ஓப்பன் ஆன உடனே இங்கே பாருங்கள், என்னோட ரெஃபல் ஸ்பான்சர் நேம் வந்து வரும், என்னோட ஐடி வந்து வரும். ஓகேவா? ஸோ உங்களோட நேம் கேட்டிருக்கோம், உங்கள் உங்கள் நேம் போட்டிருக்கேன். ஓகே, உங்கள் நேம் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. ஓகேவா? இதை வந்து அப்படியே விட்டுருங்க. உங்களோட இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களோட இமெயில் ஐடி போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க.
User name user name நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்படி செட் பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து உங்கள் நேம் போட்டு நம்பர்ஸ் ஒரு மூணு லெட்டர் போட்டுக்கோங்க. ஓகேவா? அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அட்டு சிம்லாம் போடாதீங்க. ஓகேவா? ஏதோ நம்பர்ஸ் போட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நேம் போட்டு நீங்கள் ஏதோ ஒரு லெட்டர் போட்டுக்கலாம், மூணு லெட்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ பாஸ்வேர்ட் நீங்கள் செட் கொடுக்குறது தான். இங்கே என்ன கொடுக்குறீங்களோ அதே இங்கே கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு இங்கே பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ சொல்லி கொடுத்துருங்க. உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து வரும். ஸோ இங்கே பாருங்க, உங்களுக்கு யூசர் நேம் கொடுத்துட்டாங்க, பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த இதை போட்டு நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? லாகின் லிங்க் தெரியலனாலும் என்னோட லிங்க்கில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. கன்டினியூ கொடுத்துடலாம். ஸோ நான் கன்டினியூ கொடுத்தாவே உள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் லாகின் லிங்க் மறந்து போயிட்டாலும் நான் என்னோட வீடியோஸில் எப்போ வந்து பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் உள்ளுக்குள்ளே நம்ம லிங்க்கில் கொடுத்து வச்சிருப்போம். ஸோ இங்கே வந்து உங்களோட யூசர் நேம் வருதான்னு பார்த்துக்கோங்க, உங்கள் நேம் வருதான்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு சொல்லி காட்டிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி வந்து காட்டிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து கம்பெனியோட குரூப்ஸ்லாம் இருக்கும். டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி WhatsApp இல் கனெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் அவங்கள. ஓகேவா? ஐடி எப்படி ஆக்டிவ்னா சொல்லி தருவாங்க. கம்பெனி சப்போர்ட்டும் வந்து பண்ணுவாங்க, எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த ஆப்ஷனில் போயிடுங்க. ஓகேவா? இந்த இப்போ வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். ஸோ லாகின் பண்ணுறது யூசர் ஐடி போட்டு லாகின் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், லாகின் ஆகிடும். சரிங்களா? அதையும் நான் பண்ணி காட்டிடுவா. இப்போ லாக் அவுட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ லாக் அவுட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி லாகின் பண்ணணும்னு சொல்லி தெரியலனா கூட நம்ம டெலிகிராம் சேனலில் வந்துடுங்க. ஓகேவா? டெலிகிராம் சேனல் வந்துட்டு கூட இங்கே பாருங்க, லாகின் லிங்க் நான் கொடுத்துருப்பேன் இல்லையா? செஷன் பண்ணி தான் லாகின் லிங்க் கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணால் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கேட்கும். அதை போட்டு இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகும். ஓகேவா? ஸோ நான் வந்து ரெண்டு ஐடி யூஸ் பண்ணுறேன். குஷ்பன்ற நேம் தான் ஐடி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து ஜீரோ ஜீரோன்னு இருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஆக்டிவேட் பண்ணாலும் இப்படி வருது. சரிங்களா? ஸோ மொத்தம் பதினாலு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், மூவாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்க முடியும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? ரெஃபர் கொடுத்தா மூவாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ரெஃபர் கொடுக்கலாம் டூ எக்ஸ் தான், அதாவது ஆயிரம் ரூபா போட்டால் ரெண்டாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே தௌசண்ட் ருபீஸ் பேக்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கம்பெனி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து உங்கள் ட்ரஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிகமாக போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷனில் போயிடுவோம். இப்போ எப்படி ஐடி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணிப்போம். என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து வாலெட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா டெபாசிட் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஸ்கேனர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பே பேமெண்ட் பண்ணிவிடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு, எந்த பேக்கேஜ் போடுறீங்க, ஐயா ஆயிரம்னா இங்கே ஆயிரம்னு சொல்லி போடணும். ஓகேவா? ஸோ ஆயிரம்னு போடணும். இது பத்தாயிரம்னா பத்தாயிரம் சொல்லி போடணும். சரி, இது அப்லோட் ஃபைலில் நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் இல்லையா, பேமெண்ட் ப்ரூஃபை தெளிவான பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணிட்டு யூடிஆர் நம்பர் இருக்குல்ல, யூடிஆர் நம்பர் இங்கே போடணும். ஸோ யூடிஆர் நம்பர்னா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. யூடிஆர் நம்பர்னா ஃபோன்பேலேருந்து பண்ணால் யூடிஆர் நம்பர்னு வரும். இதே ஜிபேலேருந்து பண்ணீங்கன்னா யூபிஐ ட்ரான்சாக்ஷன் நம்பர்னு வரும். ஓகேவா? அதை வந்து கரெக்டாக போடணும். கரெக்டாக போட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டு மறுபடியும் ஆப்ஷனில் போங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ சப்மிட் கொடுக்குறீங்களா, சப்மிட் கொடுத்தோன்னா இங்கே வந்து பெண்டிங் காட்டுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அப்ரூவ் மாறிடும். இங்கே பெண்டிங் காட்டும் உங்களுக்கு. இது அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன். ஓகே, அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா டூ ஹவர்ஸ் ஆகும். ஓகே, டூ ஹவர்ஸ்க்குள்ளே அப்ரூவ் அப்ரூவ் பண்ணிடுவாங்க. Minimum half an hour to two hours. ஓகேவா? ஸோ அது அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் ஆக்டிவேஷனுக்குள்ளே போகணும். ஆக்டிவேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா யூசர் ஐடி ஆக்டிவேஷன் சொல்லி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட, அதாவது நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணீங்க இல்லையா, அதை வந்து இங்கே வந்து காட்டும். இப்போ ஆயிரம் ரூபா சென்ட் பண்ணிங்கன்னா ஆயிரம் ரூபா காட்டும், பத்தாயிரம் சென்ட் பண்ணால் இங்கே பத்தாயிரம் ரூபா காட்டும். ஓகேவா? அவங்க அப்ரூவ் பண்ணால் தான் இங்கே காட்டும். பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா காட்டாது. அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆயிரம் ரூபா காட்டும். இல்லைனா ஐயாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா ஐயாயிரம், நீங்கள் எவ்வளோ கட்டினீங்களோ அந்த பணம் வந்து இங்கே காட்டும். ஸோ நீங்கள் அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதை வந்து இப்போ பத்தாயிரம் கட்டினீங்கன்னா பத்தாயிரம் ரூபா டைப் பண்ணிவிட்டு இல்லை ஆயிரம் ரூபா கட்டினா ஆயிரம் ரூபா தான் டைப் பண்ணணும். சரியா? இப்போ யூசர் நேம், உங்களோட யூசர் நேம் போட்டு, யூசர் நேம் இருக்கு இல்லையா, லாகின் பண்ணும்போது போடுவீங்க இல்லையா, அதை போட்டு சப்மிட் கொடுங்க. அவ்வளோதான், ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். நான் பாருங்க ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஆக்டிவேட் பண்ணிட்டா இந்த மாதிரி கீழே வந்து ஆக்டிவேட்டட் அப்படின்னு சொல்லி இங்கே வந்துடும். சரியா? ஆக்டிவேட் பை அப்படின்னு சொல்லி வந்துடும். இது தெரியல உங்களுக்கு அப்படின்னா அப்ளைன் கூட பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ எனக்கு அனுப்புனீங்கனாலும் நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்பேன். யாரோட ஐடி போட்டாலும் ஆக்டிவேட் வந்து அது ஆகிடும். ஓகேவா? யார் வேணால் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். அதில் உங்கள் டவுன் எனக்கு தெரியலனா அவங்க கூட ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அவங்களே பண்ண கற்றுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ டேஷ்போர்டில் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும்னா திங் அதாவது சனி ஞாயிறு லீவு அமௌண்ட் ஆட் ஆகாது. சரிங்களா? திங்கள் டு வெள்ளி வரைக்கும், திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் நம்ம அமௌண்ட் ஆட் ஆகும். இது நான் வந்து அடுத்த வீடியோ போடுறேன். ஓகேவா? ஸோ அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது திங்கள் தான் டே ஒன். இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை ஐடி போட்டிருக்கேன், திங்கக்கிழமை எனக்கு ஆட் ஆகாது. ஓகேவா? Twenty working days twenty four hours கழிச்சு தான் நமக்கு ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய்க்கிழமை வந்து எனக்கு ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகுங்க. சரிங்களா? நீங்கள் திங்கக்கிழமை போனீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ஐடி ஆக்டிவேட் ஆகும். தென் ஞாயிற்றுக்கிழமை போட்டாலும் திங்கக்கிழமை தான் டே ஒன். ஓகேவா? டே டூவில் இருந்தால் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இதுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, ஃபுல் டீட்டெயில் கவர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே வந்தாவே நீங்கள் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதாவது ஐடி போட்டாவே பேசிக் நாலேஜ் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? இங்கே ஹாப்பி கிளப்னு கிளிக் பண்ணால் கம்பெனியோட mission mission project business plan எல்லாமே போட்டிருப்பாங்க. இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லை நமக்கு, எல்லாமே நான் சொல்லியாச்சு. விருப்பப்பட்டால் பார்த்துக்கோங்க. சரியா? மை அக்கௌண்ட்டில் போனீங்க அப்படின்னா மை அக்கௌண்ட்டில் பேங்க் டீட்டெயில் இங்கே பாருங்க, பேங்க் டீட்டெயில், யூஎஸ்டி டீட்டெயில் இதெல்லாம் வந்து கிளிக் பண்ணி எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. அதாவது உங்கள் account number, account holder name, account number, I F S C code, bank name தான் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பேன் கார்டு, ஆதார் கார்டெலாம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இது தேவை கிடையாது, கொடுக்கறதெல்லாம் கொடுங்க, எல்லாம் தேவை கிடையாது இது. சரிங்களா? ஓகே, கொடுத்துட்டு கன்டினியூ கொடுத்துட்டு சேவ் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஸோ அது அடுத்தது அதான் முக்கியமானது, நம்ம பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணால் விட்ரா பண்ண முடியாது, அதை மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ மற்றதெல்லாம் வந்து இது எதுவும் மற்றதெல்லாம் தேவை கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ இது வாலெட் பயன்படுத்த போறீங்க, ஆக்டிவேஷன் பயன்படுத்த போறீங்க, அவ்வளோதான். ஸோ டீம் நல்லா கொடுத்தீங்கன்னா டீம் வந்து இங்கே காட்டும், லெவல் லெவல் வந்து இங்கே காட்டும். ஸோ எத்தனை பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த இடத்துல வந்து காட்டிட்டு இருக்கோம். அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போது விட்ரால் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் விட்ரால் வந்து கேஷ், அதாவது பேங்க் விட்ரால்னா பேங்க் விட்ரால் பண்ணிக்கலாம், யூஎஸ்டி விட்ரால்னா யூஎஸ்டி விட்ரால் பண்ணிக்கலாம். கேஷ் அதாவது ஆக்டிவேஷன் வாலெட், அதாவது நீங்கள் வாலெட்டில் மணி வச்சு ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி அவங்க போக போக பார்த்துப்போம். சரிங்களா? அவ்வளோதான், எல்லாமே கவர் பண்ணியாச்சு. நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே எல்லாமே தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ண முடியும். பயன்படுத்திக்கோங்க மக்களே. இந்த நல்ல கம்பெனி, திருப்பூர் கம்பெனி, நல்லாவே நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் அதெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், அதுக்கப்புறம் தான் யூடியூப்ல வரும். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.